அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் இருக்கிற சூறாக்களோட பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக ஒரு வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வீடியோ எண்டில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மாதிரி ஷேர் பண்ணியிருப்பேன். இன்ஷால்லா அது பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குர்ஆனோட இந்த சூறாக்கள் அளிக்கும் பலன்களை சூரா அன்-நிசா 4வது சூறா பற்றி தான் பார்க்க போகிறோம். பீதி விலக திருக்குர்ஆனின் 4ஆம் சூறாவான நிசாவை குங்குமப்பூ, கஸ்தூரி, பன்னீர் ஆகியவற்றில் எழுதி கரைத்து குடித்தால் மனத்தில் தோன்றுகிற திடீர் பீதி நீங்கி போய்விடும். சூரா நிசா வந்து குங்குமப்பூ, கஸ்தூரி, பன்னீர் இதெல்லாம் வச்சு எழுதி கரைச்சி குடித்தோம்னா திடீர்னு வந்து நமக்கு வந்து சடனாக வந்து நான் வந்து ரொம்ப பீதினா வந்து ஒரு மாதிரி ஸ்கேர் சொல்கிறாங்க இல்லையா, நான் வந்து ஒரு சில சமயத்தில் அப்படியே ஏதாவது பண்ணால் நான் வந்து இப்படி நடுங்கிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வந்து போகும். சடனாக அட்டாக்லாம் வருது இல்லையா, அட்டாக் மீன்ஸ் ஹார்ட் அட்டாக்ல யாராவது பே அப்படின்னு சொன்னால் கூட பயந்துடும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து போகும் அதை சொல்லியிருக்காங்க. இது வந்து டிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா போய் பாருங்கள். மனைவி கணவனுக்கு கட்டுப்பட, மனைவி வந்து கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க, உணவிலோ வாசனை திரவியத்திலோ இதனை 10 முறை ஓதி ஊத வேண்டும். கணவனுக்கு கட்டுப்படாத ஒருத்தி அந்த உணவினை சாப்பிட்டால் அந்த அல்லது அந்த வாசனை பொருளை முகந்தால் தன் கணவனுக்கு கட்டுப்பட்டு விடுவாள். அது ஆல்ரெடி சொன்னது தான். உணவுலோ இல்லை வாசனை திரவியத்திலோ, அத்தரில் ஹலாலான அத்தர், இந்த ஆல்கஹால் இருக்கிற அந்த பர்ஃப்யூம்லாம் கிடையாது, அதிலெல்லாம் போட்டு 10 தடவை ஓதி, 10 தடவைனா அந்த சூறா ஃபுல்லாக 10 தடவை ஓதி ஊதி அதில் ப்ளோ பண்ணி அந்த சாப்பாட்டில் ப்ளோ பண்ணி கொடுத்தா கணவனுக்கு கட்டுப்படாத ஒருத்தங்க வந்து அந்த உணவை சாப்பிட்டாலும் இல்லை அந்த வாசனை பொருளை முகர்ந்தாலும் வந்து கணவனுக்கு கட்டுப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சூரா அன்னிசா வந்து ஒரு 1.5 ஜூஸு கிட்ட வரும். அதனால வந்து ஒரு 20-25 மினிட்ஸ்க்குள்ளே ஓதலாம். சீக்கிரமாக ஓதுறவங்களா இருந்தால் பிகினர்ஸ்க்கு 1 ஹவருக்கு மேலேயே ஆகலாம். என்னை நாள்தோறும் 7 தடவை கணவனோ மனைவியோ ஓதின் ஒருவர் மற்றவர் மீது அன்பாக இருப்பர். நாள்தோறும் 7 தடவை எல்லாம் ஓதுறது கொஞ்சம் என்ன சொல்கிறது டிஃபிகல்ட்டான ஒர்க் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ஒரு ஜூஸ் 1.5 ஜூஸுன்றதால இப்போது தான் ஓத ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றவங்களுக்கு ஒரு 6 மணி நேரம் போல் ஆயிரும். இன்ஷால்லா நீங்கள் முடிஞ்சால் ஓதுங்க, முடியாது நான் சொல்ல கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஓதுங்க. யாரும் யார் மேலேயும் மொஹபத்தாக இருக்கிறதுக்காக, ஒருவர் மற்றவர் மீது ஒரு மொஹபத்தாக இருக்கிறதுக்காக ஓதலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சூனிய மகளை, சூனியம் செய்யப்பட்டவர்கள் மீது இந்த சூறாவை ஓதி ஊதினால் குணம் ஏற்படும். குரானில் இருக்கிற ஒரு ஒரு ஆயத்தும் ஷிஃபா, ரஹமத்து என்னென்ன நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ஒரு ஆயத்துக்கும் அவ்வளோ பலன் இருக்குது. இந்த சூறானில் நிறைய சூறாக்கு அந்த பலன் இருக்குது. இந்த சூறா வந்து சூனியம் செய்யப்பட்டவர்கள் மீது ஸ்பெஷலாக ஓதி ஊதுனா அது போகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆண்மை பெற, அதாவது ஆண்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நிறைய டெஸ்ட்டு அதெல்லாம் பாசிபிள் அதெல்லாம் வந்துருச்சு, யார் மேலே இது இருக்குது குறை இருக்குது இதெல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்சு அந்த மேல் சைடில் தான் பாய் சைடில் தான் அதான் குறை அப்படின்னு நினச்சா தாராளமாக செய்யலாம். இதன் முதலாவது ஆயத்தை வேகர தொழுகைக்கு பின் கோழி முட்டையில் ஓதி ஊதி 41 நாட்கள் தொடர்ச்சியாக உண்டு வர வேண்டும்.
இதோட இந்த சூறாவோட முதலாவது ஆயத்து. எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி கோழி முட்டையில் வந்து குங்குமப்பூ சோக் பண்ணி ஒரு கோழி முட்டையை வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு குங்குமப்பூ சோக் பண்ணிவிட்டு அதை டூத்பிக் எடுத்து, குங்குமப்பூ இல்லை நாங்கள் ரொம்ப அஃபோர்டபுள் இல்லை அப்படின்னா கேசரி பவுடர் இருக்கு இல்லையா, கேசரி பவுடர், அதை வந்து கொஞ்சம் வாட்டரில் இல்லை பால்லையோ டைல்யூட் பண்ணி டூத்பிக் வச்சு அந்த மொதல் ஆயத்தை வந்து அந்த முட்டை வேக வச்ச முட்டையை சுற்றி எழுதி தருவாங்க. அந்த முட்டை வந்து ஒரே வாய்க்குள்ளே போட்டு அப்படியே கடித்து முழுங்க சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க, பலன் கிடச்சிருக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்து எனக்கு இது தெரியும். என்ன ஆயத்துன்னு வந்து நான் வந்து மதரசா படிக்கும்போது தான் வந்து அந்த அக்கா மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி இது தாராளமாக செய்யலாம், செஞ்சுட்டு வாங்க. ஆண்மை பெற மற்றொரு முறை, ஆண்மை குறைவாக உள்ளவர்கள் இந்த ஆயத்து தமிழில் கீழே எழுதியிருக்கிறாங்க. நான்காவது, அதாவது சூரா நிசால 34வது ஆயத்து என்று 100 தடவை அந்த ஆயத்தை 100 தடவை வீதம் 20 நாட்களுக்கு பேரிச்சப்பழம் போட்டு காய்ச்சப்பட்ட பாலில் ஓதி ஊதி அருந்தி வர வேண்டும். இதன் பொருள் ஆண்களை பெண்கள் மீது அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்திருக்கிறான் என்பதாகும். அந்த அர்த்தம் கொடுத்துருக்காங்க. பேரிச்சப்பழம் போட்டு பாலை கொதிக்க வச்சு அந்த பால் பேரிச்சப்பழம் எல்லாம் மிக்ஸ் ஆகுது இல்லையா, அதில் வந்து இந்த ஆயத்தை மட்டுமே 100 தடவை ஓதி 20 நாள் கண்டினியூஸாக ஒவ்வொரு தடவையும் தனித்தனியாக 100 100 100 முறைகள் ஓதி 20 நாட்கள் ஓதி குடிக்க சொல்லியிருக்காங்க பேரிச்சப்பழ பாலில். வாக்குவாதத்தில் நம்ம வந்து வெற்றி அடைய நினைக்கிறோன்னா இதை வந்து உபயோகப்படுத்தலாம், அதாவது ஓதலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆயத்து அரபுலேயும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பொருள் கொடுத்துட்டாங்க, அப்புறம் அந்த ஆயத்தை அரபுல கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் டார்க் பிளாக்ல இருக்குது அந்த ஆயத்தை அப்படியே வந்து தமிழ் எழுதியிருப்பாங்க, தமிழ் மொழிபெயர்ப்பு. அதுவும் நான் வந்து ஓதி காட்டல, படித்தாலே உங்களுக்கு புரியும். உபயோகிக்கும் முறை: ஞாயிற்றுக்கிழமை என்பது நோன்பு பிடித்து இந்த வசனத்தை குங்குமப்பூ பன்னீர்னால் சுத்தமான ஒரு தோலில் எழுதி அதனை கட்டி கொண்டு வாக்குவாதத்தில் இறங்க வேண்டும். ஏதாவது வாக்குவாதத்துக்கு போகிறவங்க இப்போ எல்லாம் வந்து லாயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து இதை செஞ்சு அவங்க கூடயே எப்போவுமே வச்சுக்கலாம். முன்னாடியெல்லாம் வாக்குவாதத்துக்கு போகும்போது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, ஏதாவது ஒரு தோலில் மீன்ஸ் பதப்படுத்துகிற தோலில், ஆட்டு தோல்லையோ மான் தோல்லையோ இந்த மாதிரி வந்து எழுதலாம். எழுதிட்டு பதப்படுத்திட்டு இதை வந்து நம்ம வந்து செய்யலாம். இப்போ கூட செய்யலாம். லாயராக இருக்கிறவங்க நமக்கு வந்து எப்போவுமே வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக செய்யலாம். வழக்குகளில் வெற்றி பெற, ஒருவன் வழக்கு ஒன்றில் வெற்றி பெற விரும்பின் ஞாயிறு அன்று நோன்பு நோற்று ஒரு தாளில் மேற்கண்ட திருவசனத்தை எழுதி தன் சட்டை பையில் வைத்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை நோன்பு நோற்று இதை வந்து எழுதி தன்னோட சட்டப்பையில் வச்சுக்க சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா செய்யுங்க. லாயர்ஸ் கூட செய்யலாம். இல்லைன்னா நாங்கள் தனியாக வந்து நாங்கள் போகிறோம் வழக்குக்காக அப்படின்னா நீங்களும் தாராளமாக செய்யலாம். வசீகரம் ஏது பெற, இந்த வசனத்தை குங்குமப்பூ பன்னீர்னால் எழுதி தலைப்பாகையில் அணிந்து கொண்டால் அல்லது கரித்து கொடுத்தால் மணமகனுக்கு வசீகரம் ஏற்படும். வசீகரமாக இருக்க நான் வந்து அட்ராக்டிவாக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது எழுதி, அந்த வசனத்தை எழுதி, அரபுல தான் கண்டிப்பாக எழுதணும். எழுதி குங்குமப்பூ பன்னீர் கொண்டு அதை வந்து எல்லாம் வந்து அந்த இது கொடுக்குறாங்க இல்லையா, வாசனைக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு தலைப்பாக இந்த தொப்பி அணிகிறோம் இல்லையா, முன்னாடி வந்து அணிஞ்சிட்டு இருந்தாங்க தலைப்பாக, இப்போ வந்து தொப்பி, இந்த தொப்பிக்கு கீழே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரைச்சி குடித்தாலும் இதே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணமகனுக்கு இல்லை வசீகரம் செய்கிறவங்களுக்கு. இப்போல்லாம் மேடை பேச்சாளர்கள் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த ப்ரொஃபஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆள், நான் வந்து கொஞ்சம் மேடை பேசலாம் பேசுவேன், எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து அந்த ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து செஞ்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இவ்வளோ தான் இந்த சூறாக்கான பலனாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சூரா மாயிதா. சூரா மாயிதாவும் கம்மியாக தான் இருக்குது, ஒரு பேஜோ ரெண்டு பேஜோ தான் இருக்குது. அதுவும் வந்து 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்துடும் இன்ஷா அல்லாஹ். ஆயத்துகள்லாம் படித்து காட்ட மாட்டேன், அதுவே உங்களுக்கு என்ன சொல்கிறது பார்த்தாலே புரியும். அவ்வளோதான். அதனால் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. நாளைக்கு மாயிதா போட ட்ரை பண்ணுறேன். நாளைக்கு இல்லை நாளான்னைக்குள்ளே போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். கடைசியில் முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்ஷால்லா கூடிய விரைவில் வந்து one on one personal classes எப்படி எடுக்கிறாங்க, ஒருத்தங்க மட்டுமே ஒரு டியூஷனுக்காக நம்ம போனால் ஒரு மிஸ்ஸு ஒருத்தவங்களுக்கு மட்டுமே படிக்க சொல்லிக் கொடுக்கணும் ஃபோக்கஸாக. இந்த மாதிரி நிறைய இப்போ வர்ற ஆட்லெல்லாம் பைஜூஸ், வேதாந்து, ஆஹா குரு இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒன் ஆன் ஒன் பர்சனல் இந்த என்ன சொல்கிறது பர்சனல் டேக் கேரில் வந்து நம்ம வந்து அரபு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் எல்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து அதற்கான டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் pre book class, first pre book class வந்து ஃப்ரீ இன்ஷால்லா. அதுக்கு வந்து ஃப்ரீயாக ப்ரீ புக் கிளாஸ் வந்து ஒரு கிளாஸ் வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து கண்டக்ட் பண்ணலாம். அதுக்காக வந்து நீங்கள் எப்படி கிளாஸஸ் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியல நம்பர்லேயே வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஒன்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து கேர் பண்ணுறதுக்காக. ஈவினிங்க்கு மேலே பசங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க டியூஷன் அப்படின் போது நீங்கள் அப்படியே செல்ஃபோன்லேயே உங்களுக்கு கூடவே கனெக்ட் பண்ணி இந்த கூகுள் மீட் அந்த மாதிரி ஆப் மூலியமாக இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் வந்து உங்கள் மூலியமாகவே கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வந்து கிளாஸ் பண்ணலாம். அரபு கிளாஸ் இப்போல்லாம் எல்லாமே வந்து செல்ஃபோன்லேயே பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்ஷால்லா அதுக்காக தான் நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட சொல்லுங்கள். அவங்களும் வந்து கொஞ்சம் இப்போ வந்து நிறைய எங்கே போனாலும் மதரசாக்களில் வந்து நாம் போய் சொல்லி கொடுக்குறது நம்ம தேடி பார்க்குறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதற்காக பிளான் பண்ணி இப்படி பண்ணிகிட்ருக்கோம். One on one personal classes உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நான் வந்து இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம், அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு கைரா.